இனிமே காலை எழுந்தது மட்டுமல்ல, தோன்றப்ப எல்லாம் இதை குடிங்க. இதனால் உடலுக்கு நன்மை மட்டுமல்ல, அழகும் நாளுக்கு நாள் கூடுமா. இந்த வேகமான வாழ்க்கை முறையில் உடல் நலத்தை பராமரிப்பது அவசியமாகிவிட்டது. மருத்துவ நிபுணர்கள் கூறும் முக்கியமான பழக்கங்களில் ஒன்று தினமும் சுடு தண்ணீர் குடிப்பது. இது உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் பல பிரச்சனைகளை தடுக்கவும் உதவுகிறது. சுடு தண்ணீர் குடிப்பதால் முகப்பருக்கள் குறையும், முடி வளர்ச்சி கூடும், மேலும் பல நன்மைகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. சுடு தண்ணீர் குடிப்பதால் உடலில் உள்ள நச்சுக்கள் வெளியேறி ரத்தம் சுத்தமாகிறது. இதனால் முகத்தில் ஏற்படும் முகப்பருக்கள் குறைந்து சீரான தோற்றம் கிடைக்கிறது. குறிப்பாக இளம் வயதினர் அதிகமாக கவலைப்படும் முகப்பருக்கள் குறைவதால் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சுடு தண்ணீர் குடிப்பது இரத்த ஓட்டத்தை தூண்டும். இது முடிவேர்களை ஊட்டச்சத்துடன் சீராக சேர்க்கும். முடி விழுதலை குறைத்து வளர்ச்சியை அதிகரிக்கும். முடி வேர்களுக்கு ஆற்றலை தருவதால் முடி தீவிரமாக வளர உதவும். சுடு தண்ணீர் குடிப்பதால் ஜீரண சக்தி அதிகரித்து உணவில் சீராக நடைபெறும். இதனால் வயிற்றுப்போக்கு, வாயு தொல்லை, மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் குறையும். உடல் எப்போதும் சீராக இயங்க உதவுகிறது. உடல் எடையை கட்டுக்குள் வைத்திருக்க முயற்சிக்கும் நபர்களுக்கு சுடு தண்ணீர் குடிப்பது மிக முக்கியமான உதவி. இது கொழுப்புகளை கரைத்து உடலை ஸ்லிம்மாக வைத்திருக்க உதவுகிறது. சுறுசுறுப்பான தோற்றத்தை பெற விரும்பும் அனைவரும் இதனை நடைமுறைப்படுத்தலாம். சுடுதண்ணீர் குடிப்பதால் இரத்த ஓட்டம் சீராக நடைபெறும். இதனால் தோல் பிரச்சனைகள் குறைந்து முகம் இளமையாகவும் முகத்தில் ஏற்படும் சுருக்கங்கள், எண்ணெய் சுரப்பு ஆகியவை குறையும். மிகவும் வேகமான வாழ்க்கை முறையில் மன அழுத்தம் அதிகம். சுடுதண்ணீர் குடிப்பதை உடலை தூய்மைப்படுத்தி மன அழுத்தத்தை குறைக்கும். நாள்தோறும் புத்துணர்ச்சியுடன் இருக்க உதவும். மழைக்காலம் மற்றும் குளிர்காலங்களில் சளி, இருமல், தொண்டை வலி போன்றவை ஏற்படலாம். அப்போது சுடுதண்ணீர் குடிப்பது காய்ச்சல் போன்றவற்றை தடுக்க சிறந்த வழியாக அமையும். இதற்கெல்லாம் மேலாக வெறும் கொதிக்கும் நீரை உடனே குடிக்காமல் நமக்கு ஏற்ற வெப்பநிலை கொண்ட நீரை குடிப்பதே பாதுகாப்பானது. நாள்தோறும் காலையில் வெறும் வயிற்றில் சுடுதண்ணீர் குடிப்பதால் உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு பல பிரச்சனைகளை தடுக்க முடியும் என மருத்துவர்கள் வலியுறுத்துகின்றனர். இவ்வாறு சுடு தண்ணீர் குடிப்பது அனைவரும் கடைபிடிக்க வேண்டிய சிறந்த பழக்கமாகும்.
அதிகப்படியான ஜங்க் உணவு, காஃபி, குளிர்பானங்கள் உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடியவை என்பதை நம்மில் பலர் மறந்து விடுகிறோம். இதனால் உடலில் உப்புக்கள் மற்றும் நச்சுக்கள் அதிகமாக சேரும். இவற்றை வெளிப்படுத்த சுடு தண்ணீர் குடிப்பது மிகவும் முக்கியம். மேலும் இது உடலில் பாக்டீரியா வளர்ச்சியை தடுக்கும் தன்மை கொண்டிருக்கிறது. சுடு தண்ணீர் குடிப்பதால் வாய் பாக்டீரியாவை கட்டுப்படுத்தி பற்கள், முகமென்கள் மற்றும் ஈரல் பிரச்சனைகளை தவிர்க்க உதவுகிறது. அதோடு சுருக்கங்கள் மற்றும் கருப்பு வளையங்களை தடுக்கவும் உதவுகிறது. மேலும் சில ஆய்வுகளில் சுடு தண்ணீர் குடிப்பது தொண்டை, நுரையீரல் பாதிப்புகளை தடுக்கும் என்று கூறப்படுகிறது. நுரையீரலில் தங்கிய கெட்ட பாக்டீரியாக்களை வெளியேற்ற இது உதவுகிறது. இது மாத்திரமல்ல, பனிக்கட்டி போன்ற குளிர்ச்சியான பானங்களை தவிர்த்து நீண்ட நாட்கள் ஆரோக்கியமாக இருக்க சுடு தண்ணீர் குடிப்பது அவசியமாகும். குறிப்பாக நாள்தோறும் இரவு நேரத்தில் குடிப்பதால் நல்ல உறக்கம் கிடைக்கும். இதன் மூலம் ஆரோக்கியமான வாழ்க்கை முறைக்கு நாம் அளிக்கும் சிறிய தடம் சுடு தண்ணீர் குடிப்பது நம்மை நோயின்றி வாழச் செய்யும் பாதுகாப்பு கவசமாக இருக்கும் என்பது உறுதி.